நண்பர்களே, நான் ஒரு முக்கியமான தலைப்பு எடுக்கலான்ட்டு இருக்கிறேன் இன்னைக்கு. அது முதலே குறிப்பிட்டது போல சென்ற வாரம் பொதுவாக கொஞ்சம் பிஸி, கார் எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். எங்கு பார்த்தாலும் மக்கள் ஒரே ஓட்டம், எங்க போறாங்கன்னு தெரியல, எங்க இருந்து வர்றாங்கன்னு தெரியல. நம்ம தான் வேலை காரணமா போறோம்னு பார்த்தா எல்லாம் ரோடு ஃபுல்லா ஊர்வலம் போன மாதிரி தான் கார் போகுது, டூ வீலர் சர்ரு சர்ருன்னு போகுது. நேற்று ஒரு காருக்கா ஒரு ஸ்கூட்டருக்காரன் என்னுடைய வண்டியை இடிச்சுட்டு அவன் பாட்டுல போயிட்டாங்க. சைட்ல லைட்டா ஸ்கிராட்ச், நிறுத்தவே இல்லை, அவன் பாட்டுல போயிட்டாங்க. ஒன்றும் கண்டுக்கல, நான் ஆஹ் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்ப ஏன் இந்த மக்கள் வந்து அவசரம் இல்லை அவ்வளவு இதா போறாங்க? ஹரி, ஒரு அவசர வாழ்க்கை. அது இன்றைய காலகட்டத்துல மனிதர்கள் வந்து ஒரு அவசர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த அவசர வாழ்க்கைன்னு சொல்லுவதை விட அவசரம்னா ஒரு அர்ஜென்டா இருக்குன்னு சொன்னா போய்தான் ஆகணும். அதுக்கு ஒரு ஒன் not எயிட்னு ஒரு ஆம்புலன்ஸ் போட்டிருக்கிறாங்க, அவசர வழி விடணும்னு சொல்லிட்டு. பட் இவங்க அதை விட ஸ்பீடா போறாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ் உள்ளடக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அவசரத்தினுடைய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ், அழுத்தம், ஒரி, கவலை, இவைகள் தான் வந்து ஒரு அவசர வாழ்க்கையை கொண்டு வருவது. அப்போ சில காரணங்களை கொஞ்சம் சிந்தனை செய்து, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுவேன் நான். சில காரணங்களை நம்ம சிந்தனை செய்து பார்ப்போம். என்ன அப்படின்னா, அவசரத்திற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நேரமின்மை, டைம் கன்ஸ்டைன்னு சொல்லுவாங்க. நேரம் இல்லாமல் போவதற்கு காரணம் காரணம் என்ன அப்படின்னா அதிக வேலை குறைந்த நேரம். இது வந்து யாருக்கு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஐடிக்காரங்களுக்கு சொல்லலாம். அதிக வேலை குறைந்த நேரம், டாஸ்க் ஒர்க், இந்த வேலையை எட்டு மணிக்குள்ள முடிச்சாகணும்னு சொல்லிட்டு, அல்லது ஒரு குழந்தையை கொண்டு போய் ஸ்கூல்ல இருந்து விட்டுட்டு குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் நிற்கணும், அந்த குழந்தையை கொண்டு போய் பிக்கப் பண்ணணும், திருப்பி கூட்டிட்டு வரணும், பெண் குழந்தையா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம கேர் எடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து டைமை வந்து ஒரு இது பண்ணி டைம் கன்ஸ்டைன் கொடுக்குது. இது வந்து நம்மளை சிக்கலை உருவாக்கும். அப்ப நம்ம வந்து how to manage this அப்படிங்கிறத மட்டும் பழகிக்கொள்ள வேண்டும். நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதை நம்ம ஒரு பின்பற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றேன். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்க உறங்கக்கூடிய நேரம் சரியாக இருக்கணும். நான் பொதுவாக சொல்லுவேன், சென்னை பீப்புள்ஸ் வந்து நைட்டு நான் பாக்குறேன், அவங்க எல்லாருமே நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுக்கிறாங்க. பன்னெண்டு பதினோரு மணிக்கு பிரியாணி வீட்டுக்கு வருது ஸ்விக்கியில. காலையில மூணு மணிக்கு பிரியாணி வந்துடுது, பக்கெட் பிரியாணி மூணு மணிக்கு வருது. I don't know how this happens. ஏன்னா அவங்க பதினோரு மணிக்கு படுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, மூணு மணிக்கு வந்து தூங்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு பரிதாபகரமான நிலையை தான் சொல்ல முடியும். அதனால தூக்கம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றுங்க. அந்த தூக்கத்தை ஓரளவுக்கு நம்ம சரி செய்துட்டோம்னு சொன்னா ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் சரியாயிடும். அடுத்த டைம் மேனேஜ்மெண்ட்ல நீங்க நேரத்தை சரியாக கணக்கிட வேண்டும்.
என்னைக்குமே வந்து ஒரு இடத்துக்கு போறோம்னு சொன்னா ஒரு டென் மினிட்ஸ் முன்னால போவதாக கணக்கிட வைக்கணுங்க. அதுக்கு வீட்டுல எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். பெண்மணிகளாகட்டும், இன்னைக்கு வீட்டுக்காரர் கிளம்புறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு வேண்டியதை வந்து முன்னாலே ரெடி பண்ணி கொடுக்கறது, அல்லது அவங்க ரெடி ஆயிக்கணும். இல்ல ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் காலையில எந்திரிச்சு வெகு ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்கன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் இருக்கும். தூக்கம் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும், காலையில ஏர்லியா எந்திரிக்கணும், எல்லா வேலையும் செய்யணும். அப்ப ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணி நம்ம அதை கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னா அந்த டைமை வந்து இது பண்ண முடியும். குழந்தைகளை வந்து மேக்சிமம் ஆட்டோஸ் அல்லது வேற வேன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுறாங்க. இப்ப சென்னையெல்லாம் அப்படிதான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்மளே போய் கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னா எல்லா நாளும் முடியலங்கிற பொழுது அதுவே ஒரியா போயிடும், ஸ்ட்ரெஸ் ஆயிடும். அதனால வந்து அதை வந்து ஒவ்வொன்றும் கணக்கிட்டு எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதனால இந்த நேரமின்மை அப்படிங்கிறத டைம் மேனேஜ்மெண்ட் கொண்டு வரணுங்க. நேரம் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஹரி ரஷ் பண்ணத்தான் செய்வீங்க. அப்படி ரஷ் பண்ணும்போது பல சிக்கல்களை உருவாகுங்க. அப்ப அதான் ஹரினஸ் வரக்கூடிய காரணங்கள். அடுத்தது வந்து பயம். அதாவது ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொன்னா தாமதமாகுமோன்னு ஒரு பயம் இருக்குதுங்க, அல்லது எனக்கு வரக்கூடிய வாய்ப்பு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அப்போ இந்த பயம் என்பதை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அதாவது வாழ்க்கையில வந்து எந்த ஒரு மனிதனும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஆஹ் நான் அதுக்கு அதாவது என்ன ரீசன்னால இதெல்லாம் வருது அப்படிங்கிற பின்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்றேன், டைம் இருந்துச்சுன்னு சொன்னா. பயம் வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லாத பொழுதுதான் பயம் வரும். அத ஒரு இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லையும் வரும், உயர்வு தாழ்வு மனப்பான்மையிலையும் பயம் என்பது வருங்க. அப்போ அச்சத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அச்சம் வந்து இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணுங்க. இப்ப பெண்களுக்கு சொல்லுவாங்க அச்சம் நாணம் பயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு அச்சம் இல்லை. பெண்கள் வந்து வெளியில போறாங்கன்னு சொன்னா பயப்படணுங்க. பயப்படணும்னு சொன்னா ஒரு செக்யூரிட்டி வேணும் அப்படிங்கிறது. ஏன்னு சொன்னா ஒரு பெண் வந்து தனியா போக முடியாதுங்க. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு சென்னையில ஒரு கேஸ் நடக்குதுன்னு தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ். அது என்ன தவறு என்னன்னா, அந்த தவறு வந்து சமூக விரோதிகளால் உள்ளதுனாலதான் தவறு நிகழ்ந்துச்சு. ஆனா இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் அச்சம் இருந்திருந்துருச்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல அது வெளியே போயிருக்குமா? அச்சம், நாணம், இது ரெண்டுமே இல்லை. இல்லாதனுடைய விளைவு எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை சமுதாயத்தில் உருவாக்கி வச்சிருச்சுன்னு பாருங்க. தமிழ்நாடு பூரா ஒரு பிரச்சனையை கிளப்பி போட்டுடுச்சு, ஒரு பெண்ணினுடைய ஒரு விஷயம். அதனாலதான் அச்சப்பட வேண்டியதற்கு பயப்படுங்க. அதுக்காக ஆம்பளைங்க அச்சப்படக்கூடாது, பெண்கள் தான் அச்சப்படணும்னு காரணம் கிடையாதுங்க. அச்சப்பட வேண்டிய இடத்தில் அச்சப்பட வேண்டும், மற்ற இடத்தில் அச்சப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது சமுதாய விளக்கங்கள். இப்ப என்னன்னா, சமுதாயத்துல ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை பின்பற்றுவது என்பது, அதனாலதான் மகரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க விளக்கம் பெறுங்க அப்படிம்பாங்க. சமுதாயத்துல ஒரு வழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா அது எதனால செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு விளக்கத்தை பெறுங்க அப்படிம்பாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் இப்ப சென்னை பீப்புள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கடி திருப்பதி போவாங்க. திருப்பதியில ஏன் கூட்டம் அப்படின்னு கேட்டா என்னன்னு தெரியும். பாலாஜி ஐயாவுக்கு இருக்கிற காசெல்லாம் போட்டோம்னு சொன்னா அதை விட பல மடங்கு நம்மளுக்கு பெருகும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அங்க சில விஷயங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்க சிக்கன வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னு சொன்னா தான், சிக்கன வாழ்க்கை வாழ்ந்து ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா தான் உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க மேம்படுத்த முடியும். அதனால நீங்க வந்து அதை நீங்க சரிவர செய்யாம பாலாஜி ஐயா கோயிலுக்கு போய்கிட்டு வந்தாலே நல்லது கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு குருட்டு நம்பிக்கையாக போயிடுங்க. நம்பிக்கை பல காலங்கள் ஓடும், பல காலங்கள் ஓடும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை ஏமாற்றி விடுங்க, அதுல விளக்கம் பெறவில்லை என. அதனால சமூக வழக்கங்களை வந்து நம்ம நல்ல வழக்கங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம் அறிந்து அது ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை இருக்கான்னு நம்ம பார்க்கணும். பார்த்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னு சொன்னா அதை விட்டுடணுங்க. அதனால அன்பர்களே, ஏன்னா நம்ம பழக்க வழக்கங்களை வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்மளை அறியாமலே ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தை நம்ம பின்பற்றோம்னு சொன்னா அதையே பின்பற்றி கொண்டு இருப்போம். ஒரு விளக்கம் கிடைத்து விட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லையா அப்படிங்கிறத ஒரு கணக்கிட்டுக் கொள்ளலாம். அடுத்து இன்னொரு ஒரு ஒரு அடிக்கடி நம்மளுடைய ஞான சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒப்பிட்டு பார்த்தல் என்பது. இந்த ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கம்பாரிசன், அப்போ அவங்க வந்து ஒரு உயர்வாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாம அந்த அளவுக்கு உயர்வுக்கு போகலையே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு என்பது நம்ம மனம் வந்து எடுக்கும். அப்போ அதற்கேற்ற என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதற்கேற்ற நம்மளுடைய வாழ்க்கையை வந்து புஷ் பண்ண தொடங்கிடுவோம் நம்ம. அப்போ அதற்கேற்ற நாம உழைப்பு, நம்மளோட உழைப்புல மாற்றம் ஏற்படும், எல்லாமே ஏற்படும். அப்போ அதுல ஒரு ஹரினஸ் ஏற்படும். அது நம்ம வந்து அந்த கம்பாரிசன் என்பது என்னைக்குமே நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்க. நல்லதை கம்பேர் பண்ணணும். ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. இப்ப பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பையன் படிக்கும் பொழுது நீ அந்த பையன் மாதிரி படிக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன அளவுல உள்ளது. ஆனா அதுக்காக ஒரு குறைபாடாக எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மள்ட்ட நம்மளுடைய கல்வி அறிவு பெற்றோர்களுடைய கல்வி அறிவு பொறுத்து தான் குழந்தைகளுக்கு அமையும். அதனால மற்ற குழந்தைகளுடைய கம்பேர் பண்ணி வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதனால சமூக வழக்கங்கள், இந்த ஒப்பிட்டு பார்த்தல் என்கிற விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்ள வேண்டுங்க. அடுத்து வந்து இந்த டெக்னாலஜி ஓவர்லோடு அப்படிம்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வந்து நம்மளை பயங்கர ஸ்பீடா போய்கிட்டு இருக்குது. குறிப்பாக ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு, அப்புறம் இமெயில், அப்புறம் வாட்ஸ்அப்பு, இது எல்லாருமே வந்து நம்மளை வந்து ஓவர்லோடு பண்ணுங்க. நீங்க இன்னைக்கு நானே வாட்ஸ்அப் அதிகமாக பார்க்கறது இல்லை. நான் காலையில எந்திரிச்சு குரூப்பை பார்க்கறேன். நான் இப்போ மேக்சிமம் அட்மின்க்கு மட்டும் குரூப் போட்டு வச்சிருக்கிறேன். ஏன்னா எல்லாரும் மெசேஜ் போட்டாங்கன்னா நமக்கு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு நூ இரநூறு பேர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இரநூறு மெசேஜை யார் படிப்பாங்க? யாருமே படிக்க முடியாது. இது நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டது இல்லை. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க இருக்கிறாங்க, சொன்னாலும் கேட்கறது இல்லை. அஞ்சு மெசேஜ் ஆறு மெசேஜ் போடுவாங்க. அதுல சம்மந்தமே இல்லாம ஃபேஸ்புக்கில் ஃபார்வேர்டு, யூடியூப் ஃபார்வேர்டு, இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள். அப்ப நம்ம இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து இதுக்கெல்லாம் அடிமையாக இருக்கிறாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இன்னைக்கு பேரண்ட்ஸை பார்த்துட்டீங்கன்னு சொன்னா, வாட்ஸ்அப்ல கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்தை வந்து குழந்தைகிட்ட கொடுக்கறது கிடையாது. குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்ல ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எதற்காக நேரத்தை எந்த நேரத்தை செலவிட வேண்டும், அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. அப்ப என்னன்னா, குரூப் அவாய்ட் பண்ணி வச்சுக்கணும். என்னைக்குமே வந்து லிமிட்டெட் குரூப் இருக்கணும். நானே பாக்குறேன், நிறைய அன்பர்கள் ஏல இருக்காங்க, பில இருக்காங்க, சில இருக்கிறாங்க, ஏல இருக்கிறாங்க, பில இருக்காங்க, சில இருக்கிறாங்க. அப்ப வந்து அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள கூடாதுங்க. ஒரு குரூப்ல இருங்க, நீங்க ஒரு குரூப்ல இருந்து அதை நீங்க அந்த குரூப்ல என்ன வருதுன்னு பாருங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, அதை படிங்க நீங்க. அதனால நீங்க வந்து அதை மட்டும்தான் இது பண்ணணும். அப்போ நீங்க வந்து ஒரு டெக்னாலஜி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வந்து நம்மளை மிகவும் பாதிக்கக்கூடிய ஒன்றுங்க அது. அப்போ அதை அதை வந்து நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த டெக்னாலஜி என்பதை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். டெக்னாலஜியை மாற்றி அமைக்க முடியாது. வரக்கூடிய டெக்னாலஜியை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்க வந்து வாட்ஸ்அப் இல்லாம இருக்க முடியாது, ஃபேஸ்புக் இல்லாம இருக்கலாம். யாராவது ஃபேஸ்புக் வச்சிருந்தீங்கன்னா தேவையா இருந்தா வைங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான்லாம் ஃபேஸ்புக்கில் எப்பமாவது ஒரு தடவை தான் போறேங்க. நான் நம்ம ஆடு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா தான் ஆடை கொண்டு போய் கொடுப்போம், இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டாங்க நம்ம. அதனால வந்து அதே போல இந்த இன்ஸ்டாகிராம், இன்ஸ்டாகிராம் எதற்கு தேவை? நமக்கு தேவை கிடையாது. இன்ஸ்டாகிராம் இல்லாம இருக்க முடியுமான்னு கேட்டா, வாட்ஸ்அப் இல்லாம இருக்க முடியாது இன்னைக்கு. ஏன்னா அது ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு நமக்கு. அப்ப அது இல்லாம நம்மளால இருக்க முடியாது. அதனால சோசியல் மீடியாங்கிறது வந்து இன்னைக்கு வந்து டெக்னாலஜியில வந்து நமக்கு மிகப்பெரிய சுமையை கொடுக்கக்கூடியது இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸ். இமெயில்ஸ் இமெயில்ஸ் எல்லாம் லிமிட்டடா வைங்க நீங்க. நான்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் இமெயில் பாக்குறேன் நான். முக்கியமான குரூப் கொடுத்திருந்தா மட்டும்தான் பாக்குறேன் நான். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது என்னைக்காவது ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை இமெயில் பார்ப்பேன் நான். ஏன்னா மிகப்பெரிய நமக்கு அதிர்ச்சி, அதாவது இன்னைக்கே ரிப்ளை பண்ணணுங்கிற ஒரு அவசியம் எல்லாம் யாரும் கொடுக்கறது இல்லைங்க. ஆடிட்டர்ஸ்ன்ட்டு வரும், அல்லது வேற வேற ஏதாவது ஒரு சில செய்திகள் தான் வரும், அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. அதனால அது ஒரு கவலை இல்லை என்னைய பொறுத்தளவு சொல்றேன் நான். பட் அலுவலகத்தில் வேலை செய்யறவங்க இமெயில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு கூட ஒரு அன்பர் சொன்னார், ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. அவர் மீட் பண்ண அவர் சொல்றாரு, நைட்டு நான் ஒன்பது மணிக்கு சீட்ல உட்காந்துன்னு சொன்னா காலையில மூணு மணி வரை வேலை செய்யணுங்க, ஸ்டேட்ஸ்ல இருந்து எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும், எனக்கு இமெயில் செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு. அவரு மூணு மணிக்கு தூங்கிட்டு எட்டு மணிக்கு வர தூங்குறாரு. எட்டு மணிக்கு வீட்டுக்கு போகும்போது நாலு மணி ஆயிடுங்க. எட்டு மணி வரை தூங்கிட்டு அப்புறம் எட்டு மணிக்கு அப்புறம் எந்திரிச்சு மனைவியும் குழந்தையும் கூட்டிட்டு ஸ்கூலுக்கு வர்றாருங்க. அப்ப அவர் எவ்வளவு சிக்கல் இருக்கிறாருன்னு பாருங்க. அப்ப அவருக்கு ஸ்ட்ரெஸ் வந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அவரே சொல்றாரு, வேற வழியே கிடையாது சார், எங்களுக்கு தூக்கமே கிடையாது அப்படிங்கிறார். அவர் ஒரு பிரம்மஞானி, வருத்தப்பட்டு சொன்னாருங்க. அதுதாங்க. அடுத்தது வந்து செல்ஃப் ஆன்சியட்டி, அதாவது ஒரு இலக்கு அடைவது என்ற ஒரு குறிக்கோளோட மனிதன் வாழ்வது அப்படிங்கிறது அதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. அதாவது நான் இந்த ஒரு விஷயத்துல சொல்லுவேன் நான், அதாவது பொதுவாக எல்லாருக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு லட்சியம் வேண்டும், லட்சியம் வேண்டும்னு சொல்லுவாங்க. அப்ப அதற்கு அடைவதற்கு ஒரு முயற்சி எடுக்க வேண்டும்னு சொல்லி, அப்ப அப்படி ஒரு முயற்சி எடுக்கணுமான்னு கேட்டா, ஆஹ் ஒரு ரொம்ப மோசமா இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், ஐயா நீ ஒரு வாழ்க்கையில ஒரு முயற்சி எடுத்து நீ மேல போன்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை முறையை சரியாக அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா it will lift. இந்த இடத்துல நான் ஒண்ணு கேட்கறது, உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக வீணாகாது. அப்போ உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் என்பது கிடைத்துத்தான் ஆகுங்க. இப்ப நீங்க வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு மதிப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்க கடுமையான ஹார்ட் ஒர்க்கர், பட் இருந்தா கூட உங்களுக்கு அங்க ஒரு மதிப்பு இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சா கூட எங்கேயோ ஒரு இடத்தில் உங்களுக்கு ஒரு ரிவார்டு இருக்கும். இதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரி. அதனாலதான் நாம நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுடைய செயலை சரிவர வைத்துக் கொள்ளுங்க. அப்படி சரிவர வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதற்கேற்ற விளைவு என்பது எங்கோ ஒரு இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும், அது உங்களுக்கு பயன் கிடைக்கும். அதனாலதான் ஒழுக்க வாழ்க்கை வாழ வேண்டும்னு சொல்றேன். நான் பின்னால் வரணும். அப்ப நாம வந்து ஒரு அலுவலகத்திலேயோ அல்லது வீட்டிலேயோ நம்மளுடைய உழைப்பை சரியாக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கேற்ற ஒரு பயன் என்பது வரும். அதை விட்டுட்டு நான் முயற்சி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஹரியார் நம்மளுடைய டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாம அல்லது ஒரு ஒரி, அவசரம், பயம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா it will we will get failure. அதுதான் நம்ம வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம். ஏன் மக்கள் அதான் பாருங்க, இன்னைக்கு வந்து சமுதாயத்துல போனோம்னு சொன்னா மக்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க, எல்லாருமே ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இதை வந்து எப்படி நம்ம, அதாவது இந்த மக்களோட நம்மளும் ஓட வேண்டியதா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. நீங்க நேரத்தை கணக்கிடுங்க. ஏன்னா நம்ம வந்து சொல்லுவோம் அருட்காப்பு கொடுக்குறோம். ஏன் அருட்காப்பு கொடுக்குறோம்? ஒரு பிரயாணம் போனோம்னா அருள்காப்பு கொடுக்குறோம், ஏன்னா அது வழி நடத்தும்னு சொல்லி. அப்போ அதே போல நாம வந்து நாமளும் அதே போல ஒவ்வொரு செயலிலும் அந்த அருட்காப்பு கொடுத்து கொண்டு இறைவனை வழிநடத்த சொல்லி நடத்திக்கும் பொழுது எல்லாமே மேன்மையாக அமையுங்க. அதனால அன்பர்களே, இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துல நான் பார்க்கக்கூடியது it's a Hari, எல்லாருமே ஹரிதான். சென்னை கூட பரவாயில்ல, நான் பார்த்த அளவுல சென்னை கூட ஒரு நான் இப்ப சமீபத்துல காட்டினாங்க. நீங்க நம்ம கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னா கியூ நிற்பாங்க, அதுல ஒருத்தர் மாறி போவாங்க. அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல்வாதிகள், அவன் அவன் சொந்தக்காரன், விஐபிஎஸ், என்னென்னமோ பிரச்சனை நடக்குங்க. எல்லா கோயில்கள்லயும் அது பிரச்சனை உண்டு. ஆனா இப்ப சமீபத்துல குருவாயூர்ல காட்டினாங்க. குருவாயூர் அன்னைக்கு ஆருட தரிசனம் அன்னைக்கு நினைக்கிறேன் நான். கியூ ஃபார் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நினைச்சுங்களாமா. அந்த அஞ்சு கிலோமீட்டர் மக்களும் பெண்கள், வயசானவங்க அத்தனை பேரும் யாருமே அசரவில்லை. அவங்க பாட்டுல நின்று தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இந்த டிசிப்ளின் அது நம்ம கிட்ட வரணுங்க. இது இது நம்ம கிட்ட சொல்லி வர்றது கிடையாது. நீங்க இப்ப சமீபத்துல ஒரு தெரிய ஒரு ஒரு ஒன் இயர் பேக் ஒரு சர்ச்சினுடைய போட்டோ போட்டிருந்தாங்க. அந்த சர்ச்சில் பிரேயர் நடக்குது. அந்த பிரேயர் நடக்கும்போது எல்லாரும் அங்குள்ள இருக்க மாட்டாங்க, வெளியில இருந்து உட்காருவாங்க. அப்படி வெளியில உட்கார்ந்து இருந்ததுல பினராயி விஜயன், ஆஹ் தமிழ்நாடு கேரளாவுடைய சீஃப் மினிஸ்டர், அந்த ஸ்டெப்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறார், எல்லாரோடையும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி அந்த ஒரு எளிமை வாழ்க்கை வாழ்க்கைங்க. அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, எக்காரணம் கொண்டு மாலுக்கு மட்டும் போகாதீங்க, மால்ல போய் படம் பார்க்காதீங்க. இப்போ நீங்க தீட்சை, நம்ம தீட்சை பார்க்குறோம், நம்ம இப்போ எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னா கோர்ஸுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வச்சு வாங்குறாங்க. மூணு நேரம் சாப்பாடு, கோர்ஸ் ஃபீ, ஸ்டேயிங் ஃபீ எல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வருதுங்க. ஐநூறுரூவா அதுக்கு மேலே இல்லை. ஆனா நீங்க ஒரு மாலுக்குள்ள போனீங்க அப்படின்னு சொன்னா கார் பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா வந்துருக்கு. சினிமா பார்த்தீங்கன்னு சொன்னா நூறுரூவா வந்துடும். சினிமா டிக்கெட் புக் பண்ணீங்கன்னு சொன்னா ஒரு டிக்கெட்டுக்கு இரநூறு முந்நூறு, மூணு மூணு பேர் போனீங்கன்னு சொன்னா ஆல்மோஸ்ட் ஆயிரம் ரூபாய்ங்க. ஒரு காஃபி சாப்பிட்டா ஆயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கினா இரநூறு ரூபாய். வெளியில அதே காஃபி பத்து ரூபாய்க்கு சென்னையில அருமையான காஃபி போட்டு கொடுத்துருவாங்க. ஆனா அங்க அப்படி நம்ம உள்ளுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, நீங்க அங்க போய் என்னை பொறுத்தளவுல நீங்க மால்ல போய் சா ஒரு காஃபி சாப்பிட்டீங்க, ஒரு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, படம் பார்த்தா கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க நீங்க மாலுக்கு போய் பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னா you will enjoy. திருப்பி அங்க போன வேண்டும்ன்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக உருவாகும். சென்னையில சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு சம்மர்ல வேற வழி கிடையாது சார், அதனால மார்க்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. You have to enjoy the summer. இன்னும் மூணு மாசம் மால்ல எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் இருக்க முடியும். தியேட்டருக்கு போனீங்கன்னா கூட ஒரு அஞ்சு மணி ரெண்டு மணி நேரம் இருக்கலாம், அவ்வளவுதான். பாக்கி நேரம் நீங்க இருந்துதானே ஆகணும். அல்லது வீட்டுல ஏசி போட்டு இருக்குது, வீட்டுல ஏசி போட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஏசி இல்லைனா வாழக்கூடியவங்களும் இருக்கத்தானே செய்யறாங்க. அதனால அன்பர்களே, இந்த மாலுக்கு போவதை தவிர்த்து கொள்ளுங்கள். தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய அந்த பல விஷயங்கள் உங்களுக்கு அதை உட்படுத்தி கிடைக்குங்க. அதனால அன்பர்களே, இந்த வாழ்க்கை என்பதை ஒரு போராட்டமாக அமைத்துக் கொள்ளாது. நேரம் கிடைக்கும். நீங்க மாலுக்கு போய் ஸ்பெண்ட் பண்ற டைம்ல குழந்தைகளோட பீச்சுக்கு போகலாம். பீச்சில் போனா ஃப்ரீ சுண்டல் வாங்கி சாப்பிட்டு வந்துடலாம், ரொம்ப சீப் ரேட்டு. நல்ல உணவும் கிடைக்கும் அங்க. பீச்சில் எல்லாம் நல்ல உணவுகளை வச்சிருக்கிறாங்க. இல்லை நீங்களே உணவை கொண்டு போய்கிட்டு வரலாம். நல்ல உணவு சாப்பிடுவது கூட தவறு கிடையாது. ஆனா இந்த மாதிரி அனாவசியமான ஒரு ஆடம்பர செலவுகளை போய் செய்யும் பொழுதுதான் அது வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தையும் பாதிக்கும், எல்லாவற்றையும் பாதிக்குங்க. அதை பார்த்துக்கோங்க. அப்போ அடுத்தது வந்து இதை அப்ப இதெல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்வது எப்படி சார் அப்படின்னு கேட்கும் பொழுது, வாழ்க்கை என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதான். வாழ்கிறோம், பிறக்கிறோம், வாழ்கிறோம், பிரிகிறோம், இதுதான் வாழ்க்கை. எல்லாருக்கும் ஒண்ணுதான். அப்போ இந்த வாழ்க்கையில வந்து என்னுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரஸ்டீஜ் இஷ்யூ அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது தவறானதுங்க. எந்த அளவுக்கு அமைதியாக வாழ்கிறீர்கள் அப்படிங்கறத தேர்ந்தெடுங்க. அதுல குறிப்பாக இப்ப திருமண இளைஞர் யாராவது இளைஞர்கள், இப்ப இளைஞர்கள்லாம் வர்றது கிடையாது, ஆன்மீகத்துக்கு வர்றது கிடையாது, டைம் இல்லை, no there is no time. அப்படி யாராவது இருந்தீங்கன்னா உங்களுடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய கணவனையோ மனைவியோ எளிய வாழ்க்கை வாழ்வதற்கு தயாரா அப்படின்னு நீங்க கேட்டுக்கோங்க. வீட்டுல பொருள்களை வாங்கி வாங்கி குவித்தல், அல்லது ஆடம்பரமான கார் வாங்குதல், ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வாங்கி குவித்துக் கொள்ளுதல், இதெல்லாம் வந்து இந்த ஆடம்பர வாழ்க்கை என்பது என்னைக்குமே ஆகாதுங்க. பொருள்களை வீட்டுல வாங்கி குவிக்காதீங்க. தேவையான பொருளை மட்டும், எனக்கு இது தேவை வந்து மகிழ்ச்சி சொல்லுவாங்க ஆசை சிரமத்தில், இது இல்லாமல் நான் வாழ முடியுமான்னு கேளுங்க நீங்க. அது இல்லாமல் வாழ முடியும்னு சொன்னா அந்த பொருளை வாங்காதீங்க நீங்க. அதான் மகரிஷி ஆசை சேரமத்தில் கொடுத்துருக்குறாங்க எல்லாத்துக்குமே. அதனால அன்பர்களே, வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு எளிமையாகவும் சிக்கனமாக வாழ்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. அதுதான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், அதுதான் அமைதியை கொடுக்கும். இன்னைக்கு காந்திஜியை பத்தி பேசுறோம். அவரை போல ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவரை நம்ம பார்க்க முடியாதுங்க. இன்னைக்கு எளிமையான வாழ்க்கை. இன்னைக்கு வில்லேஜ்ல வந்து நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு அப்ப ஐயா வந்து கால்குலேட் பண்ணி சொல்றாரு, ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு வந்து நூறு ரூபா தாங்க ஃபுட்டுக்கு வருங்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எளிமையான உணவு, ஆரோக்கியமான உணவு கொடுத்தோம்னு சொன்னா ஒரு ஆளுக்கு நூறு ரூபா தான் வருங்கிறாரு ஐயா. அதுக்கு மேல வராதுங்கிறாரு. அதான் பட்ஜெட் அப்படித்தான் போட்டிருக்கிறோம் நம்ம. ஆனா நீங்க இன்னைக்கு ஒரு ஹோட்டல்லையோ அல்லது நம்மளுடைய செலவு எவ்வளவு ஆகுதுன்னு பாருங்க நீங்க. அல்லது நீங்க ஒரு மால்ல போய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னா எவ்வளவு ஆகும்னு நீங்க கணக்கிட்டு பாருங்க. அப்ப இதெல்லாம் ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயங்கள். இதான் வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டுங்கிறது. அப்ப புரிந்த வாழ்க்கை ஒரு எளிமையான வாழ்க்கை, ஒரு ஏழ்மையான வாழ்க்கையாக கூட இருக்கலாம், தவறு கிடையாதுங்க.
அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஒரு பொருள் வாங்கணும்னு சொன்னா அது நீடித்திருக்கணும், விலை குறைந்ததாக இருக்க வேண்டும். அதை நீங்க பார்ட் டைம் பண்ணி வாங்கணுங்க. ஹையஸ்ட்ல போய் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு நீங்க ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது. அப்போ புரிந்த வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. அடுத்தது முக்கியமானது ஒழுக்கமான வாழ்க்கைங்க. ஒழுக்கமான வாழ்க்கைன்னு சொல்லும் பொழுது என்னுடைய எண்ணம், சொல், செயல் தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்தில் பிற்காலத்துல உடலுக்கோ உயிருக்கோ நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். ஆனா இந்த வாழ்க்கை வேணும்னு சொன்னா உங்களுக்கு தவ வாழ்க்கை அமையணும். தவ வாழ்க்கைன்னா என்ன சார்? சார், உங்களுடைய மனச்சுழல் வேகத்தை குறைத்து அதன் மூலமாக நல்லதை தேர்ந்தெடுத்து நல்லதையே நினைத்து நன்முறையில் வாழ்வதுதான் தவ வாழ்க்கை. தவ வாழ்க்கை என்பது ஆடம்பரமற்றது, அது ஒரு அழகு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்பது ஒரு ரிதம். காலை தவம், மாலை தவம், கணவன் மனைவிக்குள் ஒரு உறவு, பெரியோர்களை மதித்தல், இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு தவ வாழ்க்கை. அப்போ அந்த தவ வாழ்க்கை வாழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்பது சீராக இருக்கும். உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. பிறவி தொடர் என்பது அற்று போகும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம வந்து இன்னைக்கு பிறவி குழந்தைகளுக்கு வந்து இன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெரிய அசட் என்னன்னு கேட்டீங்கன்னா புண்ணியம்தான். அந்த புண்ணியத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தவ வாழ்க்கை என்பது மிகவும் அவசியம். அடுத்து சமுதாயத்தை மதித்து வாழ்தல். சமுதாயத்தை நம்ம மதிக்கணுங்க. ரோட்ல குப்பை போடக்கூடாதுன்னு சொன்னா குப்பை போடக்கூடாது. இங்க குப்பை கொட்டாதீர்கள்னு சொன்னா குப்பை கொட்டக்கூடாதுங்க. பிளாஸ்டிக் பை கடையில வாங்காதீங்க. கடைக்காரன் பிளாஸ்டிக் கொடுத்தா கூட அதை எனக்கு மற்ற பேக்கில் நீங்க பேக் கொண்டு போய் அதில் வாங்கி கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிருங்க. நீங்க தேவைப்பட்டால் மட்டும் பிளாஸ்டிக் பொருளை வாங்க, அதர்வைஸ் வாங்காதீங்க நீங்க. இதெல்லாம் நம்ம சமுதாயத்தை மதித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அடுத்தது நல்லோரோடு இணங்கி வாழ்தல். நாம வந்து என்னைக்குமே வந்து ஒரு நட்பு என்பது நல்லவர்களோடு அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னைக்கு வந்து நல்லோர்கள் அமையும் பொழுது அவர்களுடைய அந்த காந்த அலை, ஏன்னா நம்மகிட்ட ஒரு காந்த அலை இருக்கும், அவங்ககிட்ட ஒரு காந்த அலை இருக்கும். அப்ப நல்லவர்களோடு இணைந்து வாழும் பொழுது அந்த காந்த அலை என்பது நம்மளுடைய வாழ்விற்கு உயர்வாக அமையும். அதே போல நல்லவர்களை அமைத்துக் கொள்ளும் பொழுது இடுக்கண் வருங்கால் நகுக, சாரி மன்னிக்க வேண்டும், ஒரு நட்பு. அந்த நட்பு என்பது துன்பம் வரும் பொழுது அவர்கள் நமக்கு உதவி செய்யக்கூடிய நட்பாக அமையுங்க. அந்த மாதிரி உறுதிப்படுத்தக்கூடிய நட்புகள், உறவுகள், உறவுகளும் அதே போலதாங்க உறுதிப்படுத்தக்கூடிய உறவுகளாக இருக்கணும். பொருளாதாரத்தை எதிர்பார்த்து அல்லது நம்மகிட்ட எப்பொழுதுமே எதிர்பார்த்து வாழக்கூடியவர்கள் விட்டு கொஞ்சம் ஒதுங்கி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். உதவி செய்ய வேண்டும், உறவுகளுக்கு உதவி செய்யணும். ஆனா அந்த மாதிரி வாழ்க்கை இருக்கக்கூடாது. நாமும் எதிர்பார்க்க கூடாது, அவர்களும் நம்ம இருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது. அந்த மாதிரி உறவுகளையும் நட்புகளையும் வகுத்து கொண்டோம்னு சொன்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை ஹரினஸ், ஒரு ஆன்சியட்டி, ஒரு ஒரினஸ், ஒரு பரபரப்பு வாழ்க்கையிலிருந்து விடுபடலாம் நண்பர்களே. ஏன்னா பரபரப்பற்ற வாழ்க்கை தான் இரத்த ஓட்டத்தை குறைக்கும், பிபியை குறைக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் வராது. ஆனா இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஹார்ட் பே அது வந்து ஹார்ட் பேஷண்ட் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா போயிடுச்சு. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரிஸ் தான் நண்பர்களே. அதனால அந்த முறையில் நம்மளுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒரு அமைதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்க, எளிமையான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்க, இன்பமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஏற்றக்கூடிய தவம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.